உங்க வீடாகட்டும், இல்லை நீங்க வேலைக்கு போறீங்கன்னா வேலை செய்யற இடமாகட்டும், நீங்க பழகுற மனுஷங்களாகட்டும், யார் மூலியமாவது இல்லை எந்த சுச்சுவேஷன் ஆகுது, சின்ன விஷயமாவது இல்லைன்னா பெரிய விஷயமாவது, எதுவா இருந்தாலும் சின்ன விஷயம்னா உங்களுக்கு ஒரு நாள் அந்த கன்ஃபியூஷன், அந்த இரிட்டேட்டிங் அந்த மாதிரி இருக்கும். பெரிய விஷயம்னா உங்களுக்கு ஒரு வார கணக்குல அது உங்க மனசை போட்டு உறுத்திட்டே இருக்கும். சொல்யூஷன் கிடைக்குமா? கிடைக்காது. கொஞ்ச நாள் அது மறந்து போயிடும். இது மட்டும் தான் நடக்கும். ஆனா நீங்க அது வலுக்கட்டாயமா நீங்களே அது ஏற்படுற அன்னைக்கே இது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில மிரக்கல்ஸ் நடக்க ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு சின்ன சஞ்சலமோ, சின்னது மட்டும் இல்லைங்க, பெருசா இருந்தா கூட அதை அப்படியே மறந்துட்டு அடுத்த வேலையை நீங்க பார்க்க போயிட்டீங்கன்னா, கொஞ்சம் சின்ன விஷயம்னா அன்னைக்கு நாள் கழிச்சு கொஞ்சம் நேரம் கழிச்சே கூட உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே அந்த விஷயம் வேற விதத்துல உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே அது திரும்ப வரும். இல்ல நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட்டோட அது திரும்ப வரும். அதே மாதிரி பெரிய விஷயத்த நீங்க மறந்துட்டு வேற வேலையை கவனிக்கும் போது அந்த விஷயம் காணாமையே போயிருக்கும். உங்களுக்கு பிடிச்ச விஷயம் வேற ரூபத்துல திரும்ப வரும். ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா? ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க வேலை செய்யற இடத்துல கூட நிறைய மனுஷங்க ஒவ்வொரு விதத்துல ரியாக்ட் பண்ணுவாங்க. இல்ல உங்களுக்கு பிடிக்காத ஏதோ ஒரு வேலை செய்யணும்னு நினைப்பீங்க, ஆனா அந்த வேலை நடக்காம போயிடும். அப்போ இந்த வேலை நடந்தாதான் உங்களுக்கு அது கரெக்டா இருக்கும். உங்களால அதை ஏத்துக்கவே முடியாது. இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு கூட மறந்துட்டு வேற வேலையை பார்க்கும்போது உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே அந்த வேலை நடந்திருக்கோங்க. ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா நடக்கும். ஏன்னா நம்பி நீங்க வந்து letting go, எந்த விஷயமா இருந்தாலும் letting go, விட்டு விடுங்க. கண்டிப்பா இந்த வீடியோல உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி நீங்க இதை ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள் என் கூட கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you. Video பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேரும் பண்ணுங்க. பாய்.